karthigai aval pori எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு 1 கப் அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி செவக்க வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூடவே 1 கப் பொட்டுக்கடலையும் வதக்கி எடுத்துக்கோங்க நல்லா செவக்க. இப்போ பொட்டுக்கடலை வதங்குற கேப்பில் நான் வந்து 1 கப்பு வெல்லத்தை அரை கப் தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தை வந்து கரையிற வரைக்கும் அடுப்பில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ 1 கப் வெல்லத்துக்கு 4 கப்பு பொரியை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அதை நல்லா வடிகட்டிருங்க. வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது வந்து நல்லா கம்பி பதம்லாம் தாண்டி இந்த நம்ம அதிரசத்துக்கு இது பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி உருண்டு வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம் வெல்லத்துக்கு. இந்த மாதிரி உருண்டு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கொட்டி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வெள்ளைப்பாகு வந்து எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பொரி ரெடி ஆயிரும். நீங்கள் விருப்பப்பட்டால் இதை உருண்டை பிடிச்சும் எடுத்துக்கலாம். சூடோடு இருக்கும்போதே உருண்டை பிடிச்சி எடுத்துருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.